பாருங்கம்மா, வாழைப்பூ வடை நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது பாருங்கள். வாழைப்பூ வடை செய்கிறதுக்கு நான் இந்த கப்பால் 1.5 கப்பு கடலைப்பருப்பு எடுத்து 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதிலேருந்து கொஞ்சம் பருப்பு எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். இந்த அளவுக்கு எடுத்து தனியாக எடுத்து வச்சுடுங்க. தண்ணி நல்லா வடிகட்டி மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அதிகம் பருப்பாக இருந்தால் நீங்கள் 2 டைமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பருப்பாக இருந்தால் ஒரே டைமில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இது கூடவே 3 காஞ்ச மிளகா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். சீக்கிரமாக மசிஞ்சிடும். இதை சேர்த்துடலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருங்க. இதெல்லாம் சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்காதீங்கம்மா, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கம்மா, இருக்கிற கடலைப்பருப்பு எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. நான் வாழைப்பூ கட் பண்ணி மோர் தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேன். இதை போல் மோர் தண்ணியில் சேர்த்துட்டோம்னா கருத்து போகாமல் இருக்கும். மோர் தண்ணியில் இருக்க வாழைப்பூ நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. இந்த அளவுக்கு பிழிஞ்சு எடுத்துடணும். இதை கடலைப்பருப்பு மாவில் சேர்த்துடலாம். தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கங்க. வாழைப்பூ நிறைய சேர்த்தோமா வடை ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது. இது கூடவே 2 வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகா பொடியை நறுக்குனது. நம்ம ஏற்கனவே 3 காஞ்ச மிளகா அரைச்சி வச்சுருக்கோம், அதனால் 4 பச்சை மிளகா. நீங்கள் காரம் ரொம்ப கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு 2லேருந்து 3 பச்சை மிளகா கூட எடுத்துக்கலாம். கருவேப்பிலை 1 பாதியமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். 5 பல்லு பூண்டு எடுத்து நச்சு வச்சுருக்கேன், தோலடை கொஞ்சம் இஞ்சி சீவல், கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். எடுத்து வச்சுருக்க பருப்பு கொஞ்சம். இதை போல் முழு பருப்பு சேர்த்திங்கன்னா வடை நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் இஷ்டப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. நல்லா கலந்துடணும். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்குங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை போல் உள்ளங்கையில் வச்சு இப்படி ஒரு அழுத்த அழுத்துனா அழகான வடை வந்துடும். வடை சுடுற அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா சூடு பண்ணிவிடுங்க. இதை போல் எடுத்து நல்லா ஒரு பிளேட்டில் உருண்டை போட்டு வச்சுடுங்க. அப்போ தான் உங்களுக்கு டக்கு டக்குன்னு எடுத்து போட ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கம்மா, எண்ணெய் நல்லா சூடாகிருக்கு. இப்போ உள்ளங்கையில் லைட்டாக தண்ணி தேய்ச்சிக்குங்க. தண்ணி எடுத்து இப்படி தேய்ச்சிடுங்க. இதை போல் ஒரு உருண்டை எடுத்து நடுவில் இப்படி வச்சுடுங்க. உள்ளங்கையை வச்சு இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணால் போதும். எண்ணெயில் சேர்க்கும் போது பார்த்து சேருங்க.
அடுப்பு தீ வந்து ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்கம்மா, ஏன்னா வந்து டக்குன்னு மேலே செவந்துடும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். மீடியமான அளவில் வச்சுடுங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்ம திருப்பி விடலாம். ஒரு ஒரு வடையாக திருப்பி விடுங்க. நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வரணும். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு தான் கரெக்டாக செவந்து வரணும். இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ஹெல்த்தியான வாழைப்பூ வடை ரெடி.